Audio Jungle.
KVK3 ASTROLOGER ன் காலை வணக்கம். இப்போ இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே மேட்ச் வந்து ரெண்டு மேட்ச்சு வீடியோ பதிவு பண்ணி போட்டாச்சு. ஒரு மேட்ச் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் க்ளோஸாக போச்சு. வின்னிங் ரிசல்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பிளேயர்ஸு கிட்டத்தட்ட 9 பேர் வந்திருந்தாங்க. செகண்ட் மேட்ச்சு எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அந்த அணி வின் பண்ணிருச்சு. மேட்ச்சு சுச்சுவேஷன் ரெண்டு மேட்ச்லேயுமே நான் சொன்னது அப்படியே நடந்திருக்கு. செகண்ட் மேட்ச்சில் 9 பேர் வந்துட்டாங்க. ஆனால் அதில் கெய்க்வாடும் அதுக்கப்புறம் ஆர் சிங் அவங்க ரெண்டு பேரும் நான் சொல்லலை, அவங்க நல்லா ப்ளே பண்ணிட்டாங்க. கொஞ்சம் பிளேயர்ஸ் லைனை விட்டதுக்கப்புறம் அவங்க என்ன வரிசையில் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற பார்த்து அதை நீங்கள் பண்ணிக்கிறங்க. இப்போ மூணாவது மேட்ச்சு இதுவும் அதே ஸ்டேடியத்துலேயே நடக்குது. ஆனால் பிச்சு மாறுதா என்னங்கிறது தெரியல. இருந்தாலும் இன்னைக்கு கிரகப்படி பார்க்கும்போது, அதாவது இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னா பூர நட்சத்திரம். அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து கடகத்தில் அஸ்தமனமாயிருக்கார். அப்போ அஸ்தமனமானால் அதோடைய பலன் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். ஏன்னா நட்சத்திர அதிபதியை வச்சு தான் நம்ம எடுக்கிறோம். ஜோதிட ரீதியான கணிப்பு தான். அது போக ஒவ்வொரு டீமுடைய கேப்டன் அவங்களுக்கு அன்றைக்கி ஜாதக பலன் எப்படி இருக்கோ அதுபடியும் ரிசல்ட் மாறும். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஜெர்சி கலர், அப்புறம் ஜெர்சி நம்பர், அது அப்படி போயிட்டே இருக்கும். அது வந்து பெரிய கண்டுபிடிப்பு, அது பெரிய கணிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ அன்னைக்கு வந்து பார்க்கும்போது, அன்னைக்கு நட்சத்திரப்படியும் பார்க்கும்போது அந்த இடம்தான் அன்னைக்கு வருது. அந்த இடம் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணும், அதாவது ஜிம்பாப்வேல ஹராரே அப்படிங்கிற இடத்துல ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஒரு நாள் நட்சத்திரத்தை எடுக்கணும், ஒரு நாள் ஜெர்சி கலர் எடுக்கணும், ஜெர்சி நம்பர் எடுக்கணும். சில நாளைக்கு கேப்டனுடைய ஜாதக பலன் வரும். இப்படி ஒவ்வொரு நாள் வரும்போது அன்னைக்கு நட்சத்திரப்படி பார்க்கும்போது அந்த இடத்துக்கு யார் அதிபதியாக வர்றாங்களோ, அதாவது ஜிம்பாப்வேல ஹராரே அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு ஜாதகம் இருக்குது. அந்த இடத்துல வந்து யாருக்கு அமைப்பு இருக்கோ அந்த டீம் தான் வின் பண்ணும். வீடியோ முழுமையாக கேளுங்க. ஏன்னா இது நாளைக்கு பதிவு பண்ண எப்போ அன்னன்னைக்கு காலையிலையும் பதிவு பண்ணுறது. நாளை காலைல எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால வெளியில் போகிறேன், அதனால் முன்னாடியே பதிவு பண்ணுறேன். அடுத்த மேட்செல்லாம் என்றைக்கு மேட்ச் இருக்கோ அன்றைக்கி பகலில் வந்துடும் வீடியோ. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எஸ் கில் அவருடைய தலைமையில் S Sharma, S Gill, R Gaikwad, R Parag, R Singh, D Jurel, W Sundar, R Bishnoi, R Bishnoi சொல்லியாச்சு, ஏ கான், எம் குமார், புதுசாக வந்து சாய் சுதர்சன் அவர் வந்திருக்கார் லாஸ்ட் மேட்ச்சில். இப்போ பிளேயிங் லெவலில் வந்து எப்படி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறாங்களா, முன்னாடி இறக்குறாங்களா அப்படிங்கிறது தெரில. அதனால் எப்படின்னு பார்த்துக்கிறங்க லைனை போட்டதுக்கப்புறம். சிம்பாப்வே பொறுத்த வரைக்கும் எஸ் ரசா அவருடைய தலைமையில் I Kaia, W Madhevere, P Bennett, D Myers, S Raza, J Campbell, C Madande, W Masakadza, L Jongwe, T Chatara, P Muzarabani இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. இன்றைக்கி லக்கணம் என்னென்னு பார்த்தா நம்ம இந்திய நேரப்படி 4:30 மணி, ஹராரேயில் வந்து 1 மணி, பகல் 1 மணி. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து துலாமில் 1 மணி நேரமும், அதே ஃபஸ்ட் இன்னிங்ஸு விருச்சிகத்தில் 30 நிமிஷம் நிற்கிது. செகண்ட் இன்னிங்ஸு விருச்சிகத்தில் 1 மணி நேரமும் தனுசில் 30 நிமிஷம் நிற்கிது. இந்த கடைசி 30 நிமிஷம் தான் மேட்சை மாற்றக்கூடிய அமைப்பில் இருக்கும் இன்றைக்கி நட்சத்திரம் இதில் பொறுத்த வரைக்கும். இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஜிம்பாப்வே ஃபீல்டிங் பண்ண யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா, எஸ் கில் அவர் எடுத்துக்கலாம், A Sharma, R Gaikwad, W Sundar, R Bishnoi, A Khan, M Kumar உங்களை எடுத்துக்கலாம். ஒருவேளை கலீல் அகமது லாஸ்ட் மேட்ச்சில் விளாடலை, இதில் பவுலராக இருந்தாருன்னா இதில் பவுலர் யாரையாவது ஒரு ஆளை எடுத்துகிட்டு கே அகமது கொண்டு வந்தால் கூட அவர் எடுத்துக்கிறங்க. அதாவது ஏ கானோ இல்லை எம் குமார் யாராவது எடுத்துகிட்டு கலீல் அகமது உள்ளே வராரு அப்படின்னா அவர் எடுத்துக்கிறங்க. அதுக்கப்புறம் ஜிம்பாப்வேயை பொறுத்த வரைக்கும் P Bennett, S Raza, W Masakadza, T Chatara, P Muzarabani இவங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து 12 பேர் சொல்லியிருக்கேன். இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஜிம்பாப்வே ஃபீல்டிங் பண்ணால் 12 பேர் சொல்லியிருக்கேன். எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமுக்கு தான் அந்த இடம் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அன்னைக்கு இருக்கிற அமைப்புகள் படி நிலம் அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்ப்போம், ஒரு ஜாதகம் இருக்குது. அதுபடி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமுக்கு தான் சாதகமாக போகுது. அது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இந்தியா வின் பண்ணிடும். ஆனால் இந்தியா தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணணும், அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிற அமைப்புகள் என்னங்கிறத பார்ப்போம். ஒருவேளை ஜிம்பாப்வே டாஸ் வின் பண்ணுச்சுன்னா நாங்கள் ஃபீல்டிங் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி தான் இன்றைக்கி நடக்கும். இது வந்து புது கணிப்பு, ஜாதக ரீதியாக கணிச்சிருக்கேன். அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். எப்படி இருந்தாலும் இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கணிப்பு. ஆனால் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணிடும். இப்போ ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா, ஐ கையா அவர் எடுத்துக்கலாம், W Madhevere, P Bennett, S Raza, W Masakadza, T Chatara, P Muzarabani அவர் எடுத்துக்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எஸ் கில், இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் எஸ் கில் அவருக்கு நல்லா இல்லை, வந்த உடனே ஃபஸ்ட்டு பால்லே கூட அவுட் ஆகலாம் அப்படி இருக்குது. A Sharma, R Gaikwad, R Singh, அதுக்கப்புறம் டபிள்யூ சுந்தர், ஆர் பிஷ்னாய், அவ்வளோதான். அப்போ இதில் 13 கூடுதலாக ஒரு ஆள் சொல்லியிருக்கேன். அதாவது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஜிம்பாப்வே ஃபீல்டிங் பண்ணால் 12 பேரும், ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் 13 பேர் சொல்லியிருக்கேன். இப்போ யார் வின் பண்ணோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணிடும். அது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் அந்த டீம் வின் பண்ணிடும். மேட்ச் எப்படி போகும் அப்படின்னா, ஃபஸ்ட் இன்னிங்ஸ் யார் விளாண்டாலும் சரி தான், இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் விக்கெட்டு விழுகிறது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதாவது ஒரு 6 ஓவர் பவர் பிளே முடிஞ்சு பவர் பிளேக்குள்ள ஓரளவு ஸ்கோர் வந்துடும். அதுக்கப்புறம் 6 to 10 ஓவருக்குள்ள ஒரு 1 இல்லை 2 விக்கெட்டு, அப்புறம் 10லேருந்து 15க்குள்ளே ஒரு 3 விக்கெட்டு, அதுக்கப்புறம் அடுத்து ஒரு 6 இல்லை 7 விக்கெட் விழுந்துடும். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண டீம் ஓரளவு ஸ்கோர் கொண்டு வந்தாலும் விக்கெட் விழுகத்தான் செய்யும். அது எந்த டீமாக இருந்தாலும் சரி தான். செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் எடுத்தோடனே அந்த ஒரு 1 ஹவருக்குள்ளே, அதாவது 1 மணி நேரத்துக்குள்ளே ஸ்டார்டிங் பண்ண உடனே அந்த பவர் பிளேக்குள்ளோட 2-3 விக்கெட் விழுந்துடும். அதுக்கப்புறம் வரிசையாக விக்கெட் விழுக ஆரம்பிச்சிடும். கடைசியாக வந்து மேட்ச் க்ளோஸாக போகிற மாதிரி தான் இருக்கும். அதாவது படுதோல்வியாக லாஸ் ஆகிற மாதிரி இருக்காது. ஏன்னா அந்த கடைசி ஒரு அரை மணி நேரம் தனுசு லக்கணத்தில் நிற்கும் போது அங்கே வந்து கொஞ்சம் அந்த ஃபீல்டிங் பண்ணுற டீமுக்கு கொஞ்சம் வலுவாக ஆகிற மாதிரி போகும். மேட்ச் க்ளோஸாக போய் 1 பால் 4 ரன் அப்படிங்கிற மாதிரி கூட வின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு பேட்டிங் டீம் வின், அதை எடுத்துக்கிறங்க. மேட்ச் க்ளோஸாக போகும், அது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிறங்க. இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் A Sharma, R Gaikwad, W Sundar, R Bishnoi இவங்களை எடுத்துக்கலாம். ஜிம்பாப்வே பொறுத்த வரைக்கும் P Bennett, S Raza, W Masakadza இவங்களை எடுத்துக்கலாம். 6 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 6 பேரில் உங்களுக்கு அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் இந்த 6 பேருக்குள்ளே வந்துடுவாங்க. அதை நீங்கள் எப்படின்னு பார்த்து நீங்கள் டீமாக போடுறதுனா எப்படின்னு பார்த்து போட்டுக்கிறங்க. இதில் யாருக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஆல்ரவுண்டர் பவுலருக்கு அதிகமான பவராக இருக்குது. அதாவது அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸு ஆல்ரவுண்டர் பவுலர்லேயும் இருப்பாங்க. அது இந்தியாவாக இருந்தாலும் சரி தான், ஜிம்பாப்வே இருந்தாலும் சரி தான். இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்த்தோம்னா A Sharma, W Sundar. W Sundar ஓரளவுக்கு நல்லா, ஏ சர்மா டபிள்யூ சுந்தர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸாக இருப்பாங்க. ஜிம்பாப்வே பொறுத்த வரைக்கும் பி பென்னட், எஸ் ரசா அவங்க 2 பேருமே இந்த ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்லா ப்ளே பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ பவுலர் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆர் பிஷ்னாய் அவரும், ஜிம்பாப்வே பொறுத்த வரைக்கும் டபிள்யூ மசகட்ஸா அவரும் சிறப்பாக இருக்குது. அப்போ இதில் 4 பேர், அந்த 6 பெஸ்ட்டு பிளேயர்ஸ்லேயும் இவங்க 4 பேருக்குமே சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். இதுலேருந்து டீம் செட் பண்ணுறா இருந்தாலும் சரி, ட்ரேடிங் பண்ணுறா இருந்தாலும் பார்த்துங்க, மேட்ச்சு க்ளோஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடைசி ஒரு 30 நிமிஷம் செகண்ட் இன்னிங்ஸில் கொஞ்சம் மேட்ச் க்ளோஸாக போகும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறங்க. அடுத்த மேட்ச் என்னங்கிறத நான் பதிவு பண்ணி வீடியோ போட்டு விட்டேன். போன தடவை வந்து போன மேட்ச்சில் லாஸ்ட் மேட்ச்சில் வந்து எதில் அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லலை. ஆனால் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், கமெண்டில் நான் போய் பதிவு பண்ணி போட்டேன். அதை யாரும் பார்த்துருந்தா அவங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். என்னென்னா பேட்ஸ்மேன்லேயும் ஆல்ரவுண்டர்லேருந்தே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸு அதில் தான் வந்துட்டாங்க. அதனால் இந்த மேட்ச்சில் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க, வீடியோ கவனமாக கேளுங்க. உங்களுக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி தெரியும். நிறையா பேர் கேட்குறீங்க, நீங்கள் சொல்கிறது குழப்புற மாதிரி இருக்குது அப்படின்னு. ஒன்றும் குழப்பமே இல்லை. ஒரு தடவைக்கு 2 தடவை போட்டு கேட்டுக்கிறங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் பேனை எடுத்துக்கிட்டு நான் சொன்ன பிளேயர்ஸை நீங்கள் எழுதிக்கிறங்க. ஏன்னா 13 பேர் 12 பேர் தான் சொல்லியிருக்கீங்க. அந்த 12 பேர் எழுதுறது ஈஸி தான். உங்களுக்கு இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண அப்படின்னு சொல்லி 12 பேர் எழுதிக்கிறங்க.
சிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் 13 பேர் எழுதிக்கிறங்க, அவ்வளோதான். அப்புறம் டாஸ் போட்டதுக்கப்புறம் நீங்கள் டீம் செட் பண்ணிக்கிறங்க. அப்புறம் அதில் யார் அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் எதில் வருவாங்கன்னு சொல்கிறல்ல, அவங்கள நீங்கள் கேப்டன் ஈஸியாக போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் நான் சொல்கிறது உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப கேட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். அடுத்த மேட்ச் என்னங்கிற பார்ப்போம். Thank you.